பிரைஸ் the லார்டுங்க. இந்த நாள்ல கர்த்தர் நம்மளிடத்துல என்ன பேசுறாங்கன்னு பார்க்கலாமா? காயத்தின் தழும்புகளும் உள்ளத்தில் உரைக்கும் அடிகளும் பொல்லாதவனை அழுக்கற துடைக்கும். ஆமாங்க, காயத்தின் தழும்புகளும் உள்ளத்தில் உரைக்கும் அடிகளும் பொல்லாதவனை அழுக்கற துடைக்கும். பல நேரங்கள் நாம யோசிக்கிறது என்னன்னா, ஏன் இந்த நெருக்கம் எனக்கு கர்த்தர் அனுமதித்திருக்கிறாங்க, ஏன் இவங்க என்னை காயப்படுத்தும்படியா பேசுறாங்க, ஏன் இந்த மாதிரியான காயப்படுத்தும்படியான சூழ்நிலைகள் என்னை சூழ்ந்து நிற்கிறது அப்படின்னு நம்ம அநேக நேரம் சோர்ந்து போயிடுறோம். ஆனா கர்த்தர் அதை விரும்புகிறதே கிடையாது. கர்த்தர் இந்த பாதைகளை நமக்கு அனுமதி அனுமதிக்கிறதுக்கான மெயினான ரீசன் என்னன்னா, நாம் எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம் அப்படின்றத நாம் அறிந்து கொள்ளும்படியாகவும், நம்ம எவ்வளோ ஸ்ட்ரென்த்லெஸ்ஸாக இருக்கோம், இன்னும் எவ்வளோ ஸ்ட்ரென்த் ஆகணுன்றதை நாம் அறிந்து கொள்ளும்படியாகவும் தான் இந்த பாதையிலலாம் கர்த்தர் நம்மளை நடத்துறாங்க. என்னோட லைஃப்ல என்னை பார்த்து கொஞ்சம் சவுண்டாக கொஞ்சம் ரைஸ் பண்ணி பேசினாலே நான் அழுவேன். அந்த மாதிரியான கேரக்டர் நான். ஆனால் என்னோட வீட்டில் நான் நல்லா வாயடிப்பேன். In between my mom and brothers எல்லார்கிட்டையும் நல்லா வாயடிப்பேன், சண்டை போடுவேன். பட் அவங்க என்னை வந்து ஏதோ ஒரு வார்த்தை கொஞ்சம் ஹார்ஷாக சவுண்டாக பேசினா கூட எனக்கு கஷ்டமாயிடும், நான் அழுவேன். சேம் டைம் அவுட் சைட் பார்த்தீங்கன்னா நான் பெருசாக யார்கிட்டயுமே பேச மாட்டேன். எல்லார்கிட்டயுமே ஹம்பிளாக இருப்பேன், எல்லார்கிட்டயுமே ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருப்பேன். ஆனால் இன்சைட் ஆஃப் my house எங்கள் அம்மா கிட்ட மெயினாக சொல்கிறேன், மெயினாக நான் சொல்கிற விஷயம் வந்து எங்கள் அம்மா கிட்ட நான் ரொம்பவே ஹார்ஷாக நடப்பேன். எனக்கு கோவம் வந்துச்சுன்னா என்னோட எங்கே என்னுடைய கோவம், அது என்னோட காலேஜ் டேஸ், ஸ்கூல் டேஸ், அப்புறம் நான் வீட்டில் இருந்த நாட்கள், எந்த நாட்கள் எடுத்துக்கிட்டாலும் ஏதோ ஒரு இடத்துல என்னைய யாரோ ஒருத்தர் காயப்படுத்துறாங்கன்னா டெஃபினட்டாக வீட்டுக்கு வந்த உடனே நான் எங்கள் அம்மாவை காயப்படுத்துவேன். ஆனால் அதெல்லாம் தவறு, நம்ம இப்படி பண்ணுறது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு எனக்கு புரியவே இல்லை. ஒரு சில பாத்துல நான் போகும்போது தான், அப்பா நம்ம அம்மா இந்த மாதிரியான பாத்துல நம்ம நம்ம இந்த மாதிரி கடினமான வார்த்தைகளை நம்ம அம்மாட்ட பேசியிருக்கோம், அப்போ அம்மாவுக்கு இதே மாதிரி பெயின் இருந்திருக்கும்ல, நம்ம அம்மாவை ரொம்ப காயப்படுத்தியிருக்கோம்ல அப்படின்னு சொல்லி அந்த என் நான் கடந்து போன அந்த கடினமான பாதைகள் தான் நான் எவ்வளவு இர்ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கேன் எங்கள் அம்மாவை, எவ்வளவு வேர்ட்ஸ்னால காயப்படுத்தியிருக்கேன் அம்மாவை அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. அநேக நேரங்கள் எப்பவுமே நாம செய்கிற தவறுகள் நமக்கு தெரியறதே இல்லை. எப்போ அந்த மாதிரியான நெருக்கத்தின் பாத்துலையும் இடுக்கமான சூழ்நிலைக்குள்ளேயும் நம்ம போறோமோ அப்பதான் நம்ம புரிஞ்சுக்கிறோம், ஓகே இதே மாதிரி நம்ம பர்டிகுலர் பர்சன்ட்ட நடந்துக்கிட்டோம் இல்லையா, அது எவ்வளவு அவங்கள காயப்படுத்திருக்கோம்னு அந்த டைம் மட்டும்தான் நம்மளால புரிஞ்சிக்க முடியும். அதனாலதான் ஆண்டவர் எனக்கு தெரிஞ்சு சொல்றேன், ஒரு இந்த மாதிரியான காயப்படுகிற சூழ்நிலையை அனுமதிக்கிறதா இருக்கட்டும், நெருக்கத்துல அனுமதிக்கிறதா இருக்கட்டும், சில நேரங்கள் கர்த்தர் வந்து எங்க இருக்காரு, இருக்கீங்களா இயேசுப்பா நீங்க, என்னால முடியல இயேசுப்பா அப்படின்னு சொல்லி கூட நம்ம வந்து மனம் உடைந்த அழும்படியான சூழ்நிலைக்குள்ள போவோம். ஆனா இந்த சூழ்நிலை எல்லாமே நிஜமா சொல்லணும்னா கர்த்தர் அனுமதிக்கிற சூழ்நிலைகள் தான். எப்போ நம்ம நெருக்கமான, இடுக்கமான சூழ்நிலைகளுக்குள்ள போறோமோ, அப்பதான் நம்மளுடைய இருதயம் சீர்படும். ஆமா, அததான் ஆண்டவர் சொல்றாரு. காயத்தின் தழும்புகளும் நம்மள ஒரு நாலு பேர் ரிப்பீட்டடா காயப்படுத்தும் பொழுது, அது நிமித்தம் உண்டாகிற தழும்புகளை நம்ம பார்க்க பார்க்க நமக்கு நமக்கு என்ன நாம என்ன புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, நாம இந்த மாதிரி யாரையும் காயப்படுத்தியிருக்கோமான்னு ஒரு விஷயம் யோசிக்க தோணும். அதே மாதிரி இந்த மாதிரி இன்னும் யாரையும் நாம காயப்படுத்திடக்கூடாது அப்படின்னு ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகளுக்குள்ள கர்த்தரை நாம் அறிந்திருக்கிற பட்சத்துல போவோம். அதே மாதிரி உள்ளத்தில் உரைக்கும் அடிகளும், ஆமாங்க, அநேகர் வந்து பேசுகிற வார்த்தைகள் அவ்வளோ வேதனை நிறைந்ததா இருக்கும். அடி வாங்கினா வலிக்கும்ல, எப்படி சொல்லுவாங்க இந்த உலகத்தார் சொல்லுவாங்க, கல்லில் அடிச்சா கூட தாங்கிடலாம், ஆனா சொல்லில் அடிச்சா என்ன செய்ய முடியாது, தாங்கவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி that's true, அது உண்மைதானே. கல்லடி கூட ஒரு ஃபைவ் டேஸ் சிக்ஸ் டேஸ் இருந்துட்டு போயிடும். ஆனா சொல்லால சிலர் நம்மளை காயப்படுத்தும் பொழுது அந்த அடி வந்து பயங்கரமா இருக்கும், வேதனையா இருக்கும். ஆனா கர்த்தர் ஏன் இதை நமக்கு அனுமதிக்கிறார்னா, பொல்லாதவனை அழுக்கற துடைக்கும். ஆமா, ஆஹ் வசனம் சொல்லுது, நான் துப்புரவானேன், நான் பெர்ஃபெக்டா இருக்கேன், நான் பரிசுத்தமா இருக்கேன்னு யாராலுமே சொல்ல முடியாது. எல்லாருக்கிட்டையுமே ஏதோ ஒரு வகையில பொல்லாத குணங்கள் இருக்கும். ஒருத்தர்கிட்ட கோபம் மட்டும்தான் பொல்லாத குணமா இருக்கும். ஒருத்தர்கிட்ட நார்மலா பேசும்பொழுது பொய் பேசுறது மட்டுமே பொல்லாத குணமா இருக்கும். ஒரு சிலர்கிட்ட எப்படின்னா, வாயை திறந்தாலே ஒரு சிலர் வந்து மற்றவர்களை காயப்படுத்தும்படியா பேசுற காரியங்கள் அவங்க கிட்ட ஒரு குணமா இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரியங்கள்ல பொல்லாதவர்களா இருப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த பொல்லாதவனை நம்ம விட்டு நீக்கி போட கர்த்தர் நினைக்கும் பொழுதுதான் இந்த மாதிரியான பாதையில கர்த்தர் நம்மளை அனுமதிக்கிறாங்க. சோ ஒருவேளை இந்த நாட்கள்ல நீங்க கண்ணீரோட இருக்கிறீங்க அப்படின்னா டெஃபினட்டா கர்த்தர் உங்க கூட தான் இருக்காரு. உம் அதுவும் ஆஹ் என்னுடைய சாட்சி நான் உங்க சொல்றேன் இந்த நேரத்துல. ஆஹ் ஒரு டைம் வந்து ரொம்ப காயப்படுறேன் என்னோட வாலிப நாட்கள்ல. எனக்கு ஒரு பர்டிகுலர் காரியத்தை எனக்கு எப்படி டிசிஷன்ஸ் எடுக்கணும்னு தெரியல. ஆஹ் ரொம்ப குழப்பமா இருக்கு. ஆனாலும் என்ன பண்ணனே தெரியாம நான் தவித்து கொண்டு இருக்கும் பொழுது என்னாச்சுன்னா, ஆஹ் ஒரு ட்ரீம் பார்க்குறேன். அந்த ட்ரீம்ல எப்படின்னா, என்னோட ஹார்ட் அப்படியே கையில இருக்கு. எனக்கு அப்படியே வலிக்குது. என் ஹார்ட் பயங்கரமா துடிக்குது. நான் எனக்கு தெரிஞ்சவங்க சரௌண்டிங்ஸ்ல இருக்கிறவங்கள்ட்ட தான் போய், பாருங்களேன் என்னோட ஹார்ட் எப்படி துடிக்குது பாருங்களேன், என் ஹார்ட்டுக்கு எப்படி வலிக்குது பாருங்களேன் அப்படின்னு சொல்லி என்னோட ஹார்ட் அப்படியே எடுத்துட்டு போய் காமிக்கிறேன். ஆ- ஆனா அது என்னோட ஹார்ட்னு எனக்கு தெரியுது. அது ட்ரீம்ல நான் பாக்குறேன். அப்படியே எல்லார்கிட்டயும் காமிக்கிறேன். யாருமே அதை பெருசா எடுத்துக்கவே இல்லை. என்னோட பெயின் எனக்கு மட்டும்தான். அவங்க யாருமே அதை ஒரு ஒரு மேட்டரா கூட பார்க்கல. ஆ ஓகே, ஆ ஓகே அந்த மாதிரி போறாங்க. எனக்கு என்ன பண்ணணும்னே தெரியல வாலிப நாட்கள்ல. ஆனா அதுக்கப்புறம் ஆஃப்டர் that அந்த ட்ரீம்க்கு அப்புறம் அந்த மாதிரியான சில சூழ்நிலைகளுக்குள்ள நான் போனேன். போகும்பொழுது எனக்கு யாருக்கிட்ட போய் நமக்கு இந்த மாதிரி வலிக்குது மனசு, எனக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லணும்னு கூட தெரியல. பாக்குறவங்கட்டெல்லாம் போய் பாத்தீங்களா எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி புலம்ப ஆரம்பிச்சிட்டேன். என்னால தாங்கிக்கவே முடியல. அந்த அந்த ட்ரீம் அப்படியே நடந்தது. ஆனா அதுல என்ன நான் எக்ஸாக்ட்டா சொல்ல வரேன்னா, என்னால அந்த புலம்பலை நிறுத்தவே முடியல.
நான் பயங்கரமா அ- அலறேன். என் இருதயம் அவ்வளோ வலிக்குது. ஆனா அந்த வலியின் ஊடா நான் நடந்ததுக்கான ரீசன் என்ன, அந்த வேதனையின் ஊடா நான் நடந்ததுக்கான ரீசன் என்ன, அதுல நான் கற்றுக்கொண்ட பாடம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ட்ரூவா எப்பவுமே எங்க அம்மாவை தான் நினைச்சு நினைச்சு பார்ப்பேன். ஏன்னா எங்க அம்மா வந்து சாப்பாடு கூட எனக்கு பிளேட்ல வச்சு கொண்டு வந்து கொடுக்குற பர்சன். ஆனா நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு பிடிக்கலன்னா எனக்கு அப்படியே அஹ், இந்த சாப்பாடே எனக்கு வேண்டாம் அப்படியே தூக்கி போடுவேன். அந்த மாதிரி பண்ணுவேன். பயங்கர கோவப்படுவேன். வேற யார்கிட்டயுமே கோவப்பட மாட்டேன். வேற யார்கிட்டயுமே எடுத்தெறிஞ்சு பேச மாட்டேன். எல்லார்கிட்டயும் ஹம்பிளா ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இருப்பேன். ஆனா எங்க அம்மா கிட்ட மட்டும் நான் ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இருந்ததே கிடையாது. எங்க அம்மாவை பயங்கரமா எடுத்தெறிஞ்சு பேசுவேன். காயப்படுத்த முடியாது எங்க அம்மாவை பயங்கரமா பேசுவேன். எனக்கு என்னதான் எனக்கு அந்த மாதிரி எங்க அம்மாவை மேபி தப்பே பண்ணியிருந்தாலும் நான் அந்த மாதிரி பேசியிருக்கலாமா அப்படின்றது எப்போ எனக்கு புரிஞ்சுதுன்னா, என்ன ஒரு நாலு பேர் காயப்படுத்தினாங்க இல்லையா, அப்போதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கல்ல, எ- என்ன மட்டும் அம்மா ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பாங்க, நம்ம வேர்ட்ஸ் நம்ம அம்மாவை ரொம்ப காயப்படுத்திருக்கோம்னு நான் நினைப்பேன். அப்போ கூட நான் அம்மாட்ட கேட்பேன், அம்மா நீங்க காயப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டா கூட அம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நானா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, என்ன சொன்னாலும் எனக்கு ஓகே தான் அந்த மாதிரி அம்மா பேசுவாங்க. நான் டைரக்டா கேட்கலைனாலும் அம்மா நான் இவ்வளவு கஷ்டப்படுத்திருக்கேன் அந்த மாதிரி சொன்னா கூட அதெல்லாம் நீ என்னை கஷ்டப்படுத்தலையே அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க. ஆனா எ- என்னைய அந்த மாதிரி வார்த்தைகள் என்ன நோக்கி வரும்பொழுது என்னைய அது எப்படி காயப்படுத்துனது அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த பாதை எனக்கு ஏன் கர்த்தர் அனுமதிச்சாங்கன்னு நான் யோசிக்கும் பொழுது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எஸ், இது இந்த பாதையில நான் கோ த்ரூ பண்றதுக்கு நான் ஒர்த்தான பர்சன் எனக்கு தோணுச்சு சீரியஸா. ஏன்னா நான் எங்க அம்மாவை அவ்வளோ காயப்படுத்தியிருக்கேன், எங்க அம்மாவை நான் அவ்வளோ வேதனைப்படும்படியா நான் நடந்திருக்கேன். ஆனா எங்க அம்மா அவ்வளோ லவபிளா என்கிட்ட இருந்திருக்காங்க, என்னிடத்துல அன்பு நிறைய காட்டியிருக்காங்க. ஆனா நான் எங்க அம்மா கிட்ட அன்பு காட்டுறதான்னு கூட எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு நான் எங்க அம்மாவை ஹார்ஷா நான் வந்து வார்த்தையினாலேயே அவங்கள காயப்படுத்தியிருக்கேன். ஸோ அப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன், ஓகே எனக்கு இந்த பாதை அனுமதிச்சிருக்கு. அப்ப நான் என்ன பண்ணேன்னா, ஆஹ் நான் எங்க அம்மாவை இப்படி பேசினதெல்லாம் சீரியஸாவே தப்பு தான் ஏசப்பா, என்னை மன்னிச்சிருங்களேன், இந்த பர்டிகுலர் பாதையில எனக்கு ரொம்ப காயமா இருக்கு, என்னை நடத்துங்களேன்னு அப்புறமா நான் ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சேன். என்னுடைய எங்க அம்மாட்ட நான் எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டேன் அந்த காரியங்களெல்லாம் சொல்லி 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 ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சேன். ப்ரேயர் பண்ணுனதுக்கு அப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஏசப்பா வந்து அந்த ஸ்ட்ரகிளிங்ஸ், அந்த நெருக்கம், அந்த காயத்துல இருந்து விடுதலை கொடுத்து இப்போ கர்த்தர் என்னை சமாதானமா நடத்தி கொண்டு இருக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு காயம் நிறைந்த ஒரு உடைக்கப்படுதலின் பாதையில நம்ம போறோம்னா நம்ம நம்மளையே ஆராய்ந்து பார்க்கலாம். இந்த மாதிரி தவறுகள் நாம செய்திருக்கிறோமான்னு பார்க்கலாம். ஒண்ணு. இன்னொன்னு, கர்த்தர் பர்பஸ்ஃபுல்லா சில விஷயங்கள் அனுமதிப்பாங்க. யோபோட லைஃப்ல வந்து யோபு எதுவுமே பண்ணலதான், ஆனா அந்த காயங்கள் எ- எல்லாத்தையும் இழக்கிறது ஒரு பெரிய காயம், மனைவி பேசுகிறது ஒரு காயம், பிள்ளைகளை இழந்து போறது, சொத்துக்களை இழந்து எல்லாமே காயம்தான். அப்ப கூட யோபு வந்து கர்த்தரை இன்னும் நெருங்கி நெருங்கி சார்ந்து கொள்ளதான் இந்த பாதையை வந்து கர்த்தர் அனுமதித்திருந்தாங்க. ஸோ எல்லாமே நீங்க ஒரு காயப்படுகிற சூழ்நிலையில போறீங்க, உடைஞ்சு போயிருக்கிறீங்கன்னா தாவீது செய்தது போல கர்த்தருக்குள்ள உங்களை திடப்படுத்தி கொண்டு உங்களை நீங்க ஆராய்ந்து பாருங்க, உங்களை நீங்க சரி செய்ய யோசிங்க. கர்த்தர் ஒருவேளை எதுவுமே உங்களுக்கு ஞாபகமே வரல அப்படின்னா கேளுங்க, மேபி நான் எதுலயாவது தவறு இருக்கலாம், எனக்கு வந்து தெரி தெரியப்படுத்துங்க, நான் எதுல தவறுனேன், நான் எதுல என்னை மாத்திக்கணும்னு எனக்கு தெரியப்படுத்துங்க, நான் மாத்திக்கிறேன் அப்படின்னு நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது அந்த காரியத்தை ஏசப்பா தெரியப்படுத்துவோம். தெரியப்படுத்தும் பொழுது நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது அப்ப என்ன ஆகும்னா ஏசப்பா வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட அந்த ஸ்ட்ரகிளிங்ல இருந்து நம்மளை மீட் மீட்க ஆரம்பிச்சிருவாங்க, சமாதானத்துக்கு நேராக நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ எப்பவுமே காயத்தின் தழும்புகளும் உள்ளத்தில் உரைக்கும் அடிகளும் பொல்லாதவனை அணுக்கிற துடைக்கும். ஆமா, நம்மளை பெர்ஃபெக்ஷன்ஸ்குள்ள கொண்டு போகதான், நம்ம ஆஹ் எப்படின்னா, ஆஹ் கத்- ஏசப்பா கடைசியா சொல்லுவாங்க, உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனிடத்துல எனக்கு என்ன ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி நாமளும் பெர்ஃபெக்டா இருக்கிறதுக்காக தான் நம்மளை கர்த்தர் இந்த பாதையில அனுமதித்திருக்கிறாங்க. ஸோ கர்த்தரிடத்துல நம்ம ஒப்பு கொடுப்போம் நம்மளை. கர்த்தர் கட்டாயம் இந்த பாதையில இருந்து மீட்டெடுப்பாங்க. விசாலமான ஒரு இடத்துக்கு நம்ம டெஃபினட்டா போக தான் போறோம். சமாதானத்தை பெற்றுக்கொள்ள தான் போகிறோம். Praise the Lord.